போர் அடிக்கும் போது பரண்மலக்க பழைய கல்யாண ஆல்பத்தை தூசி தட்டி எடுத்து குடும்பத்தோடு எல்லாரும் கூடி உட்காந்து பக்கத்து வீட்டு ஆன்ட்டி புடவை, ஒண்ணு வீட்டு சித்தி போட்டிருந்த ஒட்டியானோன்னு எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணி மலரும் நினைவுகளை ஷேர் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி சில சோஷியல் மீடியா பேஜஸ் கண்டென்ட் கிடைக்காத கடினமான காலகட்டத்தில் ஏதாவது ஒரு பழைய சம்பவத்தை போஸ்டை போட்டு விட்டுருவாங்க. அதுவும் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு சோஷியல் மீடியால ட்ரெண்ட் ஆகி வைரல் கண்டென்ட்டா உலா வந்துட்டு இருக்கோம். அப்படி இப்ப சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகி கொண்டிருக்கும் பழைய சம்பவங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்ப வீடியோக்குள்ள போலாமா? இதுல ஃபர்ஸ்ட் பார்க்க போற சம்பவம் muthu படத்தை பத்தி. muthu படத்தை வச்சு இப்ப ரெண்டு சம்பவம் நடந்துட்டு இருக்கு. ஒன்னு பெருமைக்குரிய சம்பவம், இன்னொன்னு பேச முடியாம வாயடிச்சு போன சம்பவம். இதுல ஃபர்ஸ்ட் எதை பார்க்கலாம் சொல்லுங்க? சரி, ஸ்டார்டிங்ல சந்தோஷமான விஷயத்தோடய பிள்ளையார் சுழி போடுவோம். அந்த பெருமைக்குரிய சம்பவம் என்னன்னா, டூ தௌசண்ட் சிக்ஸ்ல preetha மொய்டா மெயின்ற ஒரு பிரெஞ்சு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது அந்த டைட்டிலுக்கு என்ன அர்த்தம் என்றால் let me your ஹேண்ட்னு பூசினா போலையும் சொல்லிக்கலாம், ரெண்ட் ஒய்ஃப்னு வெளிப்படையாவும் சொல்லிக்கலாம்.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு.
ஆக மொத்தத்துல ரொமான்டிக் காமெடி படமா எடுத்த இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்ல சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிருக்கு. சொல்லப்போனா இந்த வருஷத்தோட பிரெஞ்சு மூவிஸ் லிஸ்ட்ல பாக்ஸ் ஆபீஸ் கிங்கே இந்த படம் தான்.
இதெல்லாம் எங்களுக்கு சாதாரணம்.
சரி, என்னத்துக்கு இந்த படத்துக்கு இப்ப நீ ஓடி ஓடி ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கேன்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இவ்வளவு ஃபேமஸான இந்த படத்துல muthu படத்தோட ஒரு சீனை போட்டு வச்சிருக்காங்க. அதுவும் சும்மா போற போக்கெல்லாம் போட்டு விடல, படத்தோட பேரை சொல்லி கியூட் இந்தியன் படம்னு நம்ம ஒரு படத்தை அவங்க ஒரு படத்துல ரொம்ப பெருமையா ப்ரொமோஷன் பண்ணிருப்பாங்க.
J'adore cette scène.
C'est quoi ce film là?
C'est Muthu. C'est un film culte indien.
அவங்க நம்ம ஒரு படத்துக்கு இவ்வளவு பெருந்தன்மையா ப்ரொமோஷன் பண்ணும்போது நம்ம அதுக்கு ஏதாவது கைமாறு செய்யணும்ல, அதுக்கு தான் இந்த குட்டி ப்ரொமோஷன்.
சத்தியமா சொல்றியா? ரொம்ப பெருமையா இருக்கு.
இப்படி muthu படத்தோட பெருமை ஒரு சைடு ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் அதை ஸ்பாயில் பண்ற மாதிரி மதுவந்தியோட ஓல்டு வீடியோ விஷயத்த வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது மதுவந்தி muthu படத்துல ஒரு முக்கியமான ரோல்ல நடிக்க வேண்டியதான். இதுக்கே ஷாக்கானா எப்படி? அந்த முக்கியமான ரோல் என்னன்னு தெரியுமா? அதாவது மதுவந்தியோட சித்தப்பா மதுவந்திய ரங்கநாயகி ரோல்ல நடிக்க சஜஸ்ட் பண்ணாராம். டைரக்டர் ஓகே சொல்லிட்டாராம். ஆனா மதுவந்தியோட பாட்டி படிக்கிற பைப்பிளைக்கு நடிப்பதுக்கு படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணு ஸ்ட்ரிக்டா சொல்லி கடவுள் மாதிரி நம்மள காப்பாத்தி விட்டுருக்காங்க.
To be very honest, Muthu படத்துலயே எங்க சித்தப்பா ஆஃபர் கொடுத்தாங்க.
என்ன ரோலுக்காக?
ரங்கநாயகி கேரக்டருக்கு தான்.
ரீமேக் படமா இருந்தாலும் இவ்வளவு நாளா muthu படத்தோட சக்சஸ்க்கு super star K S Ravikumar Meena தான் காரணம்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா மறைமுகமா இந்த பாட்டி தான் muthu படத்தோட சக்சஸ்க்கு முக்கியமான காரணமா இருந்திருக்காங்க. எங்களுக்கு என்ன ஒரு டவுட்னா, எங்க சித்தப்பா தான் என்ன ரங்கநாயகி ரோலுக்கு சஜஸ்ட் பண்ணார்னு மதுவந்தி சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க சித்தப்பானா சூப்பர் ஸ்டாரை மென்ஷன் பண்றாங்க. ரங்கநாயகி ரோல சூப்பர் ஸ்டாரோட ஜோடி. ஒரு வேளை இவங்க கமிட் ஆயிருந்தா சித்தப்பாவுக்கு பேராவா நடிச்சிருப்பாங்க. அன்புள்ள ரஜினிகாந்த் படத்துல ரஜினி அங்கிள்னு அவர் கையை பிடிச்சி சுத்திட்டு இருந்த குழந்தை கூட ஜோடி சேர்ந்து நடிச்சதுக்கே ஸ்டில் அவரை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுல சொந்த பொண்ணு கூட ஜோடி போட்டிருந்தா அவர் சும்மா விட்டுருப்பாங்க. இதுல அவரே இந்த ஆஃபரை வேற கொடுத்தாராம். சோ பேஸ்ட் ஆன் this ஆள் மதுவந்தி நல்லா புருடா விட்டுருக்காங்கன்றது தெரிய வருது. அந்த புருடாவையும் உண்மைன்னு நம்பி இப்போ உட்காந்து ட்ரெண்ட் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
உங்கள் வாய் உங்கள் உருட்டு, நீங்கள் உருட்டுறீங்க.
இந்த விஷயத்தை ஜீரணிக்க முடியாம நம்ம அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கும்போது நம்மள இன்னும் கொஞ்சம் வேதனைப்படுத்தி பாக்குற மாதிரி இன்னொரு ஃபர்ஸ்ட் ஐஸ் போஸ்ட்டும் வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. அதாவது padayappa படத்துல சூப்பர் ஸ்டாரோட பொண்ணா ரெண்டு பேர் நடிச்சிருப்பாங்களே, அதுல மூத்த பொண்ணு preethaவோட ரோல்ல நம்ம வனிதாக்கா தான் நடிக்க வேண்டியதான். ஆனா வனிதாக்கா நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். ஒருவேளை அங்க என்ன நடந்திருக்கலாம்னா, வனிதாக்கா என் ரேஞ்சுக்கு சைட் ரோல்லாம் நடிக்க மாட்டேன், வேணும்னா நீலாம்பரி ரோல் மாதிரி, ஏன் நீலாம்பரி ரோல் கொடுத்தா வேணா நடிக்கிறேன்னு பிகு பண்ணிருப்பாங்க. உடனே டேரக்டர் அதெல்லாம் கொடுக்க முடியாது, நாங்க வேற ஆளை பாத்துக்கிறோம்னு கிளம்பிட்டு இருப்பாரு. ஆனா இப்ப ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்க விஷயம் என்னன்னா, வனிதாக்காக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம வேணாம்னு சொன்னதாகவும் அதுக்கப்புறம் அந்த சான்ஸ் preethaவுக்கு கிடைச்சதாகவும் பேசிக்கிறாங்க. ஒருவேளை இவங்க மட்டும் நடிச்சிருந்தா அப்பாஸ் லவ் பண்ணி ஏமாத்தினதுக்கெல்லாம் அடி வாங்கியே செத்துருப்பாரு. இந்த மாதிரி ஆளாளுக்கு அலப்புற கிளப்பும் காண்டான பசங்க அவங்க வேலையை காட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுவும் இந்த லாஸ்ட் பாம்பு கமெண்ட்லாம் பயங்கரம் இல்ல. இப்படி இவங்க ரெண்டு பேரோட அக்கப்போர் ஒரு பக்கம் போக, இதான் சமயம் இந்த ஃபர்ஸ்ட் டேஸ் மேட்டர் அப்படியே ப்ராப்ளம் ஆக்கிடலான்னு யார் யாரெல்லாம் எந்தெந்த படத்தை மிஸ் பண்ணாங்கன்னு லைனா போஸ்ட் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஏற்கனவே அவிஞ்சு போய் கிடக்கு, மேற்கொண்டு எரிச்சல கிளப்பாத.
அதுல என் கண்ணில் ரெண்டு போஸ்ட் பட்டுச்சு. அது ரெண்டுமே dhanush அவர்கள் மிஸ் பண்ண மூவி சான்ஸ் தான். அம்மா நானா ஓ தமிழ அம்மா என்ற தெலுங்கு படத்தை ரீமேக் பண்ணலான்ற முடிவெடுத்த ராஜா அவர்கள் ஃபர்ஸ்ட் dhanush வீட்டு காலிங் பெல்ல தான் அழுத்திருக்காரு. dhanush ஓகே சொல்லி ஷூட்டிங்லாம் கூட போயிட்டாங்க. ஆனா அந்த டைம்ல dhanush சுல்லான் படத்துல கமிட் ஆயிருந்ததால சன் ஆஃப் மகாலட்சுமி ஆஃபரை மிஸ் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ராஜாக்கு வேற வழி இல்லாம தம்பியை போட்டு படம் பண்ணிட்டாரு. கதை நல்லா இருந்துச்சா?
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
நான் கூட இந்த போஸ்ட் பார்த்ததும் ஒருவேளை உண்மையா இருக்கும் போலன்னு நினைச்சிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கிரவுண்ட்ல இறங்கி தூர்வாரி பார்த்தப்பதான் தெரிஞ்சது dhanush அந்த படத்துக்கு பூஜை போட போயிருக்காரு. அவர் மட்டும் இல்ல, ஸ்ரீகாந்த், சிபிராஜ்னு அப்ப அப்கமிங் ஆக்டரா இருந்த எல்லாருமே இந்த படத்தோட பூஜையில கலந்துகிட்டு இருந்திருக்காங்க. m kumaran son of மகாலட்சுமியோட சிக்ஸ்டீன்த் இயர் ஆனிவர்சரியா லாஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்போ டேரக்டர் மோகன் ராஜோட எக்ஸ் பேஜ்ல அந்த படத்தோட பூஜையோட போட்டோஸ்லாம் ஷேர் பண்ணிருக்காரு. அந்த போட்டோ எடுத்து இப்ப அதுக்கு கதை திரைக்கதையெல்லாம் எழுதி ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு போட்டோ கிடைச்சா எப்படிலாம் கிளப்பி விடுறாங்க.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
இந்த படம் சம்பந்தப்பட்ட இன்னொரு விஷயமும் இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது m kumaran son of Mahalakshmi படத்துல பல நல்ல சீன் இருந்தாலும் இந்த படத்தோட பேரை கேட்டதும் நம்ம மனசுல பச்சக்குன்னு வந்து போற சீன்னா அது மலபாரோட பீடி சீன் தான். இந்த எவர் கிரீன் சீன்ல பீடிக்கு பதிலா சிகரெட்டை மாத்தி மலபாருக்கு பதிலா காக்கி நடவை இறக்கி நம்ம ராம்கியோட சூப்பர் டா படத்துல அப்படியே சொருகி விட்டுருக்காங்க.
கால்ல விழுந்து மன்னிப்பு கேக்குறதுலாம் ஆந்திரா ஸ்டைலு, தமிழ்நாட்டுல கட்டி பிடிச்சி தான் சாரி கேட்பாங்க.
இதுல இன்னொரு அதிர்ச்சிக்குரிய விஷயம் என்னன்னா, சூப்பர் டா படம் m Kumaran son of Mahalakshmi படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆயிருக்கு. ஓ, அப்ப சூப்பர் டா படத்தை பார்த்து தான் எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமில காப்பி அடிச்சிட்டாங்கன்னு யோசிக்காதீங்க. ரெண்டு படமும் காப்பி தான் பண்ணிருக்காங்க. அதாவது எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமியோட ஒரிஜினல் வெர்ஷன் அம்மா நானா ஓ தமிழ அம்மா என்ற படத்துல இருந்து இந்த சீனை அப்படியே காப்பி அடிச்சு சூப்பர் டா படத்துல கோர்த்து விட்டுருக்காங்க. சிகரெட் முதற்கொண்டு மாத்தல. But M Kumaran son of மகாலட்சுமியில நம்ம ரீமேக் ராஜா சார் கொஞ்சம் கிரியேட்டிவா சிகரெட்டுக்கு பதிலா பீடியை யூஸ் பண்ணிருக்காரு. சூப்பர்டான ஒரு படம் வந்ததே நம்மள நிறைய பேருக்கு தெரியாதால இந்த காப்பி கேட் சீன் பெருசா ப்ராப்ளம் ஆகல.
இத்தனை வருஷம் கழிச்சு இப்ப யார் கண்ணிலேயோ பட்டு கண்டென்ட் கிடைச்ச சந்தோஷத்துல அவங்கள சுட சுட மீம் தயார் பண்ணி போட்டாங்க. அடுத்து dhanush மிஸ் பண்ண படம்னு ஊருக்குள்ள பொருளை கிளப்புற இன்னொரு படம் em magan. டூ தௌசண்ட் சிக்ஸ்ல ரிலீஸ் ஆன இந்த படம் கல்ட் கிளாசிக் சீரியல் மெட்டி வலியோட டைரக்டர் திருமுருகனோட ஃபர்ஸ்ட் படம். இந்த படத்துல ஃபர்ஸ்ட் பரத் ரோலுக்கு dhanush ஐயும் நாசர் ரோலுக்கு ராஜ்கிரண் அவர்களையும் தான் சூஸ் பண்ணாங்கன்னு கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. இது உண்மையா பொய்யான்றதுலாம் வேற டிபார்ட்மெண்ட். பரத் கேரக்டர் கூட விடுங்க, நாசர் கேரக்டர் இவ்வளவு சூப்பரா வேற யாராவது பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு சான்ஸ் இல்ல. அந்த கடுக்கடுப்பு, சிடுசிடுப்பு, பாடி லாங்குவேஜ், லுக் வாய்ப்பே இல்ல. முக்கியமா இவரும் வடிவேல் அவர்களும் இருக்க காம்பினேஷன் சீன், காமெடி ட்ராக்லாம் வேற லெவல்ல இருக்கும். அதுவும் இந்த பர்டிகுலர் சீன்ல வடிவேல் அவர்கள் அவ்வளோ சீரியஸா பேசிட்டு இருக்கும்போது நாசர் அவர்கள் ஏய் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னதும் அந்த எமோஷன் சீன்ல இருந்து அப்படியே காமெடி ட்ராக் கன்வே ஆனதுலாம் வேற லெவல்ல இருக்கும்.
உங்களுக்கு மேல உங்களுக்கு பிள்ளையா பிறந்தா கல்ல கொண்டி மண்டை உடைச்சிருப்பேன். போங்க எல்லாரும் போய் வேலையை பாருங்க. இதுக்கு போய் வேலை.
இந்த சீனுக்குலாம் டேரக்டரோட ஸ்கிரீன் பிளே ரொம்ப முக்கியமா இருந்தாலும் அந்த கேரக்டர் நம்மளுக்கு அப்படியே கன்வே பண்ற மாதிரி நாசரோட ஆக்டிங் இருந்தது தான் இந்த படத்துக்கு முக்கியமான பிளஸ்ஸே.
அந்த திமிர்ல கேக்குதா பொம்பளை ஷோக்கு?
இந்த படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் நாசர் அவர்களுக்கு கால் பண்ணி உங்க ஆக்டிங்கை பார்க்கும்போது எங்க அப்பாவையே பார்த்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னாங்களாம். அந்த அளவுக்கு நாசர் அவர்கள் அந்த கேரக்டருக்கு உயிர் கொடுத்திருப்பாரு. ஸோ இந்த படத்துல நாசர் அவர்கள் ரோல்ல இன்னொருத்தரெல்லாம் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. அடுத்து இப்ப வைரல் ஆயிட்டு இருக்க இன்னொரு ஃபர்ஸ்ட் டேஸ் பாத்தீங்கன்னா ரீசெண்டா ரிலீஸ் ஆன மகாராஜா படத்தை பத்தி தான். இந்த படத்துல மகாராஜா ரோலுக்கு விஜய்ஸ்க்கு முன்னாடி vijay ஆண்டனி அவர்கள் தான் நித்திலனோட ஃபர்ஸ்ட் டேஸா இருந்தாராம். மகாராஜா கேரக்டர் பொறுத்த வரைக்கும் vijay ஆண்டனி அவர்களும் அந்த ரோலை பக்காவா பண்ணிருப்பாரு. அதுவும் அந்த ஏஜ்டு மகாராஜா ரோல்லாம் vijay ஆண்டனி அவர்களோட கேரக்டருக்கு செம்மையா இருந்திருக்கும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சவங்க இல்ல. சோ யார் நடிச்சிருந்தாலும் படம் ஹிட் தான்.
நான் நெல்சன் வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
அதே மாதிரி இப்ப சில ரேரான ஓல்டு வீடியோஸையும் தேடி கண்டுபிடிச்சி ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்க வீடியோஸ்ல ஒன்று தான் ஜீன்ஸ் படத்தோட ரிலீஸ் டைம்ல எடுத்த video.
Got so many highlights, like you know, we shot in the seven wonders of the world.
அதுல பிரசாந்தோட லுக்கை பார்த்துட்டு மனுஷன் எவ்வளவு ஹேண்ட்ஸமா இருக்காரு, எப்படிடா இவர் போய் ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாருன்னு எல்லாரும் ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியால கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கமெண்ட்டை விடுங்க, அந்த வீடியோக்கு கொடுத்துருக்க கேப்ஷனை பாத்தீங்களா? சோ மறைமுகமா indian two இந்தியன் படத்தோட பெருமையெல்லாம் கெடுக்க போகுதுன்னு சொல்றாங்க போல. எங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு பயமா தான் இருக்கு.
அப்படியா? அப்படித்தான்.
வெயிட் பண்ணுங்க, இன்னும் பதினெட்டே நாட்கள் தான் உள்ளன.
காத்திருப்போம்.
அடுத்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்க பழைய சம்பவங்கள்ல முரளி அவர்களோட ஓல்டு வீடியோ ஒண்ணு. இந்த வீடியோ வைரலாக ஒரு முக்கியமான காரணம், நான் வேற எங்க அப்பா வேறன்ற ஒரு டைலாக்க வாய் தவறி விட்டு இப்ப எல்லா மீம் கிரியேட்டர்ஸ் கிட்டயும் சிக்கி சின்ன பின்னமாயிட்டு இருக்க சூர்யா vijay சேதுபதி தான்.
அப்பாவோட பேர்ல வரக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணேன். ஆனா அவர் வேற நான் வேற. அதனாலதான் இன்ட்ரடியூசிங் சூர்யான்னு போட்டிருந்தாங்க.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
ஏற்கனவே பிருத்திவிராஜ் அவங்க அப்பா தான் அவரோட சினிமா என்ட்ரிக்கு முக்கியமான காரணம்னு சொன்ன வீடியோவோட சூர்யா vijay சொன்ன வீடியோவை கம்பேர் பண்ணி கலாய்ச்சிட்டு இருந்தாங்க.
அப்பாவோட பேர்ல வரக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணேன். ஆனா அவர் வேற நான் வேற. அதனாலதான் இன்ட்ரடியூசிங் சூர்யான்னு போட்டிருந்தாங்க. சூர்யா vijay சேதுபதினு போடல.
My dad was an actor. எனக்கு வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் கிடைச்சது என்னோட சர்நேம்னால மட்டும்தான். ஓகே, இந்த ஆளோட பையன், ஸோ கொஞ்சம் நடிப்பு பார்க்கறதுக்கு பரவாயில்ல, ஸோ ஓகே நல்லா இருக்கும், அது அதுக்கு அதனால மட்டும்தான் எனக்கு my I got my first film.
இப்போ முரளி அவர்களோட வீடியோ வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
உலகத்துக்கு நான் என்ட்ராகிறதுக்கு எனக்கு புள்ளியார் சுழி பண்ணு போட்டது எங்கள் அப்பா தான். சினிமான்ற நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் நடிகை நான் வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் என்ட்ராகல. நான் வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரானதே வந்துட்டு ஒரு அசிஸ்டன்ட் ஆக்டர் தான் என்ட்ரானேன். அசிஸ்டன்ட் ஆக்டர் நான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது படம் நான் வந்து அவர்கிட்ட ஒர்க் பண்ணேன். நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்பொழுது வந்து நான் மிச்ச ஆர்டிஸ்ட்க்கெல்லாம் டைலாக் சொல்லிக் கொடுப்பேன். பேசிக்கலாக வந்து அசிஸ்டன்ட் ஆக்டர்ஸ் தான் டைலாக். மெயின் மெயின் ஹீரோ ஹீரோயின்ஸ்க்கு நான் சொல்ல மாட்டேன். அதெல்லாம் என்ன அப்பா அது மாதிரி சீனியர் நான் ஒரு தேர்ட் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்போது இந்த சின்ன சின்ன கேரக்டர் ஆர்டிஸ்ட்க்கு நான் டைலாக் சொல்லிக் கொடுப்பேன். இப்போ எனக்கு என்னாச்சு, நான் டைலாக் சொல்லிக் கொடுக்குறது எங்கள் அப்பா என்ன பார்த்துருக்காரு, இவ்வளோ நான் நல்லா சொல்லித்தரேன், இவன் ஏன் இவனை நடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு நாளாக ஒரு ஏழு எட்டு படம் முடிஞ்சோன்னு என்னை கேட்டார், நீ எல்லாருக்கும் நல்லா டைலாக் சொல்லிக் கொடுக்குற, ஏன் நீ நடிக்கக்கூடாது?
எவ்வளோ சிம்பிளான மனுஷன்ல. ஆக்சுவலி முரளி அவர்களோட அப்பா பார்த்தீங்கன்னா கன்னடத்துல famous producer, director, script writer. ஏன் முரளி அவர்களே ஹீரோவா நடிச்ச ஃபர்ஸ்ட் படம் கன்னடா மூவி பிரேம பர்வா தான். ஆனா சாண்டல்வுட்ல கருப்பா இருக்கவங்கள ஹீரோவா மதிக்கவும் மாட்டாங்க, ஏத்துக்கவும் மாட்டாங்க. இதை முரளி அவர்களே கூட சொல்லியிருக்காரு.
ஆமாம், கன்னடத்தில் நடித்தது. அப்போ வந்து கன்னடத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் ஹீரோஸ் யாருமே கிடையாது. டார்க்காக தானே ஹீரோஸ் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
அதனால தான் முரளி அவர்களோட ஒன்று ரெண்டு படத்தை தவிர வேற எதுவும் பெருசா சாண்டல்வுட்ல ஓடல. பட் டேலண்ட்க்கு மட்டும் மதிப்பு கொடுத்து வந்தார வாழ வைக்கும் நம்ம கோலிவுட் முரளி அவர்களுக்கு சூப்பர் சப்போர்ட் கொடுத்து அவரையும் டாப் ஹீரோ லிஸ்ட்ல வச்சு கொண்டாடி புரட்சி நாயகன்ற டைட்டிலும் தந்துச்சு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கோலிவுட பார்த்து பெருமை தான் படணும். இங்க கலரு பவர் எல்லாம் தாண்டி டேலண்டை தான் தூக்கி கொண்டாடுவாங்க. எனக்கு முரளி அவர்கள் நடிச்சதுல இதயம், வெற்றி கொடிக்கட்டு, சுந்தரா டிராவல்ஸ் படங்கள் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எது பிடிக்கும்ன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்தது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சீக்கிரமாய் வந்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பை பை. உங்களின் Tamilfact.